நீ போறிய 3 கோடி 30 கோடி கார்ல, உன் மருமகன் போறாரு, உன் பையன் போறாரு, உன் பிள்ளைங்க போறாங்களா, அதெல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல. இந்த அணுகுமுறை கேவலமான அணுகுமுறை. திருப்பூர் சுப்பிரமணியம் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தால் அது அபத்தமான வார்த்தை. இதற்கு சரியான பதில் நிச்சயமா இதே சினிமா திருப்பி கொடுக்கும். ஆனா இந்த வார்த்தைனா அப்ப உள்ளுக்குள்ள இவ்வளவு காலமும் நீங்க சாதி வெறியோட தான் இருந்திருக்கீங்க. உங்களுக்கு கண்ணை உறுத்துது அவங்க 3 கோடி கார்ல வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? 30 கோடி கூட வரட்டும் சார் கார்ல, உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்க பாக்கெட்ல இருந்து பணம் எடுக்கல, நீங்க கார் வாங்கி கொடுக்கல, நீங்க ஆள் போடல டிரைவருக்கு. அவருடைய உழைப்பு, அவருக்கு திறமை இருக்கு, அந்த படம் வந்து மக்களால் கொண்டாடப்படுது, அவருக்கு வருமானம் கிடைக்குது, அவர் 3 கோடி கார்ல வராரு. இது என்ன ஒப்பீடு சார்? இது திருப்பூர் சுப்பிரமணியம் கண்ணெல்லாம் அது உறுத்துது போல இருக்கு. வாழை ஏண்டா ஓடுதுன்னு நினைப்பார் போல இருக்கு அவர். ஏன்னா அவர் சொல்றாரு வாழை பரவாயில்ல நல்லா போயிட்டு இருக்கு, வெற்றி பெற்றுச்சுன்னு ஒரு வாயில வரல, பரவாயில்லை அப்படிதான் சொல்றாரு.
விநியோகிஸ்தர் திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் பேசும்போது பிற்படுத்தப்பட்டவர்கள் தங்களை சொல்லிக்கிறவங்க 3 கோடி ரூபா காரில் வராங்க, 3 கோடி ரூபா காரில் வந்து இறங்கிட்டு உங்களை பிற்படுத்தப்பட்டவர்கள் சொன்னால் அது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுகிறாரு.
இது அவர் சொல்றதுக்கு அவருக்கு தகுதியே கிடையாது. ஏங்க இதுல பிற்படுத்தப்பட்டவர் இல்ல மேல் ஜாதி இல்ல கீழ் ஜாதி எங்க வந்தது? திறமை இருக்கு, சம்பாதிச்சிட்டாங்க, காசு இருக்கு, 3 கோடியில 30 கோடியில கூட வந்துட்டு போட்டோம், உனக்கு எங்க நோகுது? அப்ப திருப்பூர் சுப்பிரமணியம் ஜாதி வெறியனா தன்னை காமிக்க ட்ரை பண்றாரோ? அவர் வந்து இந்த சாதிக்கு அப்பாற்பட்ட இந்த மனிதரா இல்ல, சினிமாவுக்குள்ள சாதியை வந்து புகுத்துறதுக்கு ட்ரை பண்றாரு. அப்புறம் யாரை குறிப்பிடுறாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப 3 கோடி கார்ல வராங்கன்னா உனக்கு கண்ணை உறுத்துதா? அவங்க என்ன நடந்து வரணுமா, ஆட்டோல வரணுமா, காலங்காலத்துக்கு அப்படியே இருக்கணுமா, மேல வரவே கூடாதா? படம் ஓடினா சார், திறமை இருக்கிற ஆட்கள் எடுக்கிற படத்தை மக்கள் ரசிக்கிறாங்க. அவன் பிற்படுத்தப்பட்டவனா, அவன் என்ன ஜாதிக்காரனா பாக்குறாங்க. ஆனா அதுவும் சாதி ரீதியாக பேசுகிற ஆட்கள் இருக்கதான் செய்றாங்க. இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு பாரஞ்சி ஒரு படம் எடுத்தா அது ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாகும், மாரி செல்வராஜ் எடுத்தா பெரிய விமர்சனத்துக்குள்ளாகும். மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா கூட சினிமாக்காரங்க ஏத்துக்கிறது இல்லை. அந்த மனநிலை தானே இவர் திருப்பூர் சுப்பிரமணிய மனநிலை. அப்ப உங்களுக்கு என்ன, நீங்க பெரிய உயர் ஜாதி, நீங்க மட்டும் தான் 3 கோடி கார்ல வரியா, நீ போறிய 3 கோடி 30 கோடி கார்ல, உன் மருமகன் போறாரு, உன் பையன் போறாரு, உன் பிள்ளைங்க போறாங்களா, அதெல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல. இந்த அணுகுமுறை கேவலமான அணுகுமுறை. திருப்பூர் சுப்பிரமணியம் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தால் அது அபத்தமான வார்த்தை. இதற்கு சரியான பதில் நிச்சயமா இதே சினிமா திருப்பி கொடுக்கும். ஆணவத்தில் ஆடக்கூடாது சார். சாதி எங்கே தலை தூக்குதோ சாதி வெறியர்களாக தன்னை அடையாளப்படுத்துற யாரும் சினிமாவில் பெரிய லெவலுக்கு ஜெயிச்சதே கிடையாது. ஒரு காலத்துல ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லிக்கலாம். ஆனா இந்த வார்த்தைனா அப்ப உள்ளுக்குள்ள இவ்வளவு காலமும் நீங்க சாதி வெறியோட தான் இருந்திருக்கீங்க. உங்களுக்கு கண்ணை உறுத்துது அவங்க 3 கோடி கார்ல வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த வார்த்தையை சொல்லலாமா? சொல்லவே கூடாது, தப்பு.
இப்போ இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குன்றத நம்ம வந்து வெளிப்படையாக பார்க்குறோம். இது சினிமா பிஸ்னஸ்லேயும் அது இருக்குமா சார்? ஒரு படம் வருது அப்படின்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது இது யார் எடுத்திருக்காங்க, எங்கேருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து டிசைட் பண்ணுறாங்களா? அப்படியான ஒரு போக்கு இருக்கா?
இல்ல, இப்ப அந்த மனநிலை அப்படித்தானே இருக்கு. தியேட்டர் ஓனர்ஸ் அதிபர் நான் விநியோகஸ்தர் அதிபர், நான் தியேட்டர் திரையரங்கு உரிமையாளர், நான் தான் பெரிய ஜாம்பவான், என் கீழே இவ்வளவு தியேட்டர் இருக்கு, நான் சொல்றதெல்லாம் கேட்பாங்கன்னு அவருக்கு ஒரு பேர் இருக்குல்ல. திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லிட்டாருன்னா ஓகே அப்படின்னு தானே இப்ப எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்ப அவர் மனநிலையிலே இவ்வளவு பெரிய அழுக்கு வச்சிருக்காரு சார். அவர் மனசுல ஜாதி வெறி இருக்கே.
அப்ப அப்படி பார்த்துதான் அவங்க படம் எடுக்கிறாங்கன்னு தான் நம்ம தோணுது நமக்கு. இப்ப பல படங்கள் வீணா போனதுக்கு இது கூட காரணமா இருக்கலாம். நல்ல படங்களா இருந்தது கூட வீணா போனதுக்கு இந்த மாதிரி நபர்களுடைய எண்ண ஓட்டம் கூட காரணமா இருக்கலாம். இவ்வளவு நாள் நமக்கு தெரியல, இவரெல்லாம் பசுத்தோல் போத்திக்கிட்டு சும்மா அப்படியே நடமாடி இருக்காங்க போல இருக்கு. உள்ளுக்குள்ள ஒரு குள்ளநெறித்தனம் இருக்கு போல இருக்கு. தப்பான நபரா இருக்காரு. இந்த வார்த்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. தப்பான வாதம், இந்த எண்ணமே தப்பு ஃபர்ஸ்ட். சார், கலைஞனுக்குள்ள ஏது சார் ஜாதி மதம் மொழி எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. மொழி கடந்து சாதி கடந்தது தான் வந்து சினிமா, என்டர்டைனிங் ஃபீல்டு தானே இது. இதுல வந்து நீங்க வந்து எங்க கொண்டு வந்து நீங்க சாதி திணிக்கிறீங்க? பட் திணிக்கிற ஆட்கள் அதுக்கு பலன் அனுபவிக்கிறாங்க. இங்க நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க. ஆனா படம் எடுக்கிறத மக்கள் ஏத்துக்கலன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஒரு தனி முத்திரை குத்தி உட்கார வச்சிடறாங்க. பல பேர் அந்த மாதிரி சாதி வெறியர்களா அடையாளப்படுத்துறதுல அவங்க அதாவது குறியீடுகள் வைப்பாங்க சார். பாலச்சந்தர் சொல்லாததா எவ்வளோ பேர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அப்ப பேசுனதெல்லாம் பேசு பொருளா மாறவே இல்லை. இன்னைக்கு ஏன் மாறுது தெரியுமா? இன்னைக்கு சோசியல் மீடியா அதிகமாயிருச்சு. நீங்க ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை தொடர்ச்சியா இருக்கிற எல்லாத்தையும் அவங்க கையில எடுத்து அதை வெளிப்படுத்திடுறாங்க. நீங்க மறைக்கவே முடியாது. இல்ல இல்ல நான் அப்படி சொல்லலைங்க, அந்த அர்த்தத்துல நான் பேசலைங்க. நீங்க பேசின வார்த்தை கூட கவனமா பேசலைன்னா நீங்க மாட்டிப்பீங்க. நீங்க இப்ப நம்ம உட்காந்து பேசிடுறோம், இது ஒரு கருத்தை நம்ம சொல்லிட்டு போயிடுறோம்னா, நான் மாலையில வேறு ஒரு சேனல்லையோ இல்லை வேறு ஒரு இடத்துலயோ இல்லை எனக்கு உண்டான இடத்துலயோ நான் பேசுறேன்னு வச்சுங்களேன். இப்ப என் சேனல்ல பேசுறதையும் நான் இங்க பேசுறதையும் கட் பண்ணி போட்டு காலையில அப்படி போய் சொன்னல, இப்ப ஏன் மாத்தி பேசுறேன்னு கேட்பாங்க. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா தாக்கம் அப்படி மாறிடுச்சு. உண்மை ஒரே மாதிரி தான் பேசுவோம். இப்ப நீங்க கேட்குற கேள்விக்கு எங்கிட்ட என்ன பதில் இருக்கோ இதைத்தான் எல்லா இடத்துலையும் நான் பேச முடியும். மிகைப்படுத்தி சொல்லி கொடுத்து சொல்லலாம் முடியாது. இல்ல ஒருத்தரை பத்தி காழ்ப்புணர்ச்சியில பேசுற விஷயம் இன்னொரு இடத்துல மறந்துடும். புரியுதுங்களா? அதை இவர் வந்து இவர் மாதிரி நபர்கிட்ட இருந்து, பிரபலமானவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு வாதம் வர்றது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயம். அப்ப சினிமாவில் அவர்களுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கு. பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து மேல வராங்கன்றதை தாங்க முடியல அவங்களால. அப்படிதான் தோணுது நமக்கு. 3 கோடியில கார்ல வரானா ஏன் இருக்கட்டு போட்டுமே, 30 கோடி கூட வரட்டும் சார் கார்ல, உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்க பாக்கெட்ல இருந்து பணம் எடுக்கல, நீங்க கார் வாங்கி கொடுக்கல, நீங்க ஆள் போடல டிரைவருக்கு. அவருடைய உழைப்பு, அவருக்கு திறமை இருக்கு, அந்த படம் வந்து மக்களால் கொண்டாடப்படுது, அவருக்கு வருமானம் கிடைக்குது, அவர் 3 கோடி கார்ல வராரு. இது என்ன ஒப்பீடு சார்? இது அசிங்கமான ஒப்பீடு இல்ல?
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். வாழை படம் வெளியாகி ஒரு நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு எழுத்தாளர் சொல்கிறாரு, என்னுடைய கதை நான் பிரிண்டில் பண்ணதை தான் விஷுவல் மீடியாவில் மாரி செல்வராஜ் பண்ணுறாரு அப்படின்னு. இது ஒரு யதார்த்தமாக ரெண்டு கிரியேட்டர்ஸ்குள்ளே நடக்கிற விஷயமா பார்க்குறதா, இல்லை இதுக்கு வேற ஏதாவது பின்னணி இருக்கா?
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா, வாழை மாதிரியான படங்கள் வந்து பாத்தீங்கன்னா, அப்புறம் நீங்க உண்மை சம்பவங்களை தொடுக்கும் போது அது ரிலேட்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கையில எடுத்துட்டு அவர்களுக்கு உரிய மரியாதையோ அங்கீகாரமோ கொடுத்துட்டா இந்த சிக்கல்கள்லாம் வர்றதே கிடையாது. பெரும்பாலும் நாவல்களை தழுவி எடுக்கிற படங்கள் வெற்றி பெறுது. இப்போ வெற்றிமாறன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படம் எடுப்பார், அதெல்லாம் ஏதோ ஒரு நாவலை தொட்டு எடுத்துப்பாரு, அந்த நாவல் ஆசிரியரே பக்கத்தில் வச்சுப்பாரு, அதனால அவருக்கு எதுவும் பிரச்சனை வர்றதில்லை. பட் இவரை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் வந்து அவங்க ஊரில் நடந்த சம்பவம், அதில் பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தவர் அவங்க சொந்தக்காரர், அவங்க அக்கா யாரோ இறந்து போயிட்டாங்கலாம் சொல்றாங்க.
இதுவே பாத்தீங்கன்னா பல விமர்சனங்களை தாண்டி இருக்கு. இப்ப நல்லா படம் ஓடிக்கிட்டு இருக்கு, வருமான ரீதியா பெரிய வெற்றியை பெற்றிருக்கு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்டு ஒரு பெண்மணி வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, என்னுடைய 2 கால்களும் அதில் பாதிக்கப்பட்டுச்சு, எனக்கு போயிடுச்சு, 25 ஆண்டுகளாம 2 கால் இல்லாமல் நான் வாழ்வாதாரம் வந்து ரொம்ப சிரமப்படுறேன், பீடி சுத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒவ்வொரு நாள் கடத்துறதே பெரிய வேலையா இருக்குன்னு அந்த பெண்மணி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அது மிக வலியான ஒரு பேட்டியா இருக்கு. அப்ப இப்போ வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காரு இவர், இந்த படத்தை இந்த சம்பவத்தின் மூலமா பெரிய வெற்றியை பெற்றிருக்காரு. அப்ப அவர் வந்து மாரி செல்வராஜ் சரியான நபராக இருக்கும் பட்சத்துல அந்த பெண்மணிக்கு அவர் போய் உதவி செய்யணும். நிச்சயமா அவங்களுக்கு செய்யற உதவின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம். அவர் வாங்குற கோடிக்கணக்கான சம்பளத்துக்கு பெற்ற வெற்றிக்கு அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம், வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு டெபாசிட் அமௌண்ட் கொடுக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களுக்கு பண்ணலாம். ஏன்னா அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நேரடி சாட்சி அவங்க. அதே மாதிரி அந்த பேட்மா மக கிராமமா ஏதோ சம்திங் சொல்றாங்க, அந்த மக்கள் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் அந்த நேரத்தில் ஓடி போய் உதவி செஞ்சாங்கன்றது இது ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. எங்களை எல்லாம் மறைச்சிட்டாங்க, உதவி செஞ்சது நாங்க. அது மாதிரி வேற்று மதத்தினரும் வேற்று பிரிவினரும், நான் சாதி பார்க்குற ஆள் கிடையாது, ஆனால் அவர்கள் சொல்றது நாங்கெல்லாம் உதவி செஞ்சோம் ஓடி போய், நாங்க தான் அந்த லாரியை அடியில இருந்தவங்க எல்லாம் தூக்கணும், இன்னும் பல பேரை நாங்க காப்பாற்றணும், அது சேத்துக்குள்ள பொதிஞ்சப்ப நாங்க தான் எல்லாம் பண்ணோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்படி சொல்லுகிற சம்பவங்களை எல்லாத்தையுமே முற்றும் முழுசா அவர் வந்து மறைச்சிட்டாரு. அந்த படத்துல அதெல்லாம் இல்ல. லாரி கவுந்துருது, அடியில மாட்டிக்கிறாங்க, செத்து போயிடுறாங்க, வெளியில வரும்போது எல்லாரும் கதறி அழுதுட்டு வெளியில வர மாதிரியான ஒரு சோகமான நிகழ்வை வச்சிருக்காரு. தப்பு கிடையாது. ஆனால் அதுல உண்மை சம்பவத்தை தொட்டு எடுத்தேன்னு சொல்லும் போது இதையெல்லாம் அவர் வந்து சொல்லியிருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில இந்த சம்பவத்தை வச்சு இவர் படம் எடுத்திருக்காரு சார். நீங்க சொல்ற அந்த எழுத்தாளர் கதை எழுதியிருப்பாரு. அதனால எனக்கு தான் உரிமைன்னு சொல்ல முடியாது. அது சம்பவம், அந்த சம்பவத்துக்கு நான் தான் பொறுப்பாளர்னு சொல்ல முடியாது. நீங்க நாவல் எழுதுனீங்கன்னா அந்த நாவல்ல புனைவு நாவலா இருந்தா நீங்க உரிமை கொண்டாடலாம். உண்மை சம்பவத்தை தொட்டு எழுதுற விஷயம். நான் வந்து பத்திரிகையாளர் வேலை செய்யும் போது சார், நான் வந்து நாளிதழில் வேலை செய்யும் போது அங்கே வீக்லி மேகசின் ஒன்று போடுவாங்க வார வாரம். அதுல வந்து நம்ம சம்பவங்கள், இப்ப நம்ம போற செய்தியை எடுக்கிற விஷயங்கள்லயே சிறுகதையா மாத்தி நிறைய விஷயங்களை நான் கதை எழுதியிருக்கேன். எவ்வளோ கதைகள் எழுதியிருக்கேன் நான். அதான் என்னோட பேரோட வந்திருக்கு, என் மனைவி பேரில் நான் எழுதியிருக்கேன், நிறைய விஷயம் வந்திருக்கு. அதில் அந்த கதைக்கெல்லாம் நான் தான் ஓனர்னா ஆமா நான் தான் ஓனர். ஆனா அந்த சம்பவத்துக்கு வேற ஒருத்தர் ஓனர்.
நம்ம பார்த்துருக்கோம், பார்த்ததை எழுதுறோம், இல்லை கேள்விப்பட்டதை எழுதுறோம்.
படிக்கிற மாதிரி நம்ம கொடுக்குற விஷயம் அது செய்தியாளனுக்கு இருக்கிற ஒரு உரிமை. இப்ப படைப்பாளனுக்கு அவர் வந்து அந்த படைப்பாளர் நீங்க சொல்ற நபர் வந்து ஒரு வாழை சம்பவத்தை அந்த சம்பவத்தை கதையா எழுதியிருப்பாரு. அதுக்கு அவர் மட்டுமே உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்ட நபர் இறந்து போனது எங்க அக்காயா, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் அந்த வாழையை சுமந்திருக்கேன்னு சொல்லி மாரி செல்வராஜ் வந்து உரிமை கொண்டாடும் போது சம்பந்தப்பட்டவர்கள் வந்து இதை பெருந்தன்மையை அடுத்த கட்டத்தில் நகரணும். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பெண்மணி கால் போயிருச்சு, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, நேரடி பாதிப்பு, அவங்களுக்கு மாரி செல்வராஜ் உதவி செய்யணும், நியாயப்படி தர்மப்படி அவர் உதவி செய்யணும். அதே மாதிரி அதுல அந்த கிராம மக்கள் பேரை அவர் வந்து நன்றி கார்டுலயாவது போட்டிருக்கணும். அவரை ஏன் தவிர்த்தாருன்னு தெரியல. மாரி செல்வராஜ் நமக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை சார். இதையெல்லாம் வராமல் தவிர்த்திருந்தால் இன்னும் கொண்டாடுவாங்க அந்த படத்தை.
அவர் அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம், இதை யாரும் கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், அவங்கெல்லாம் பாதி பேர் இப்ப இல்லாமையே போயிருப்பாங்க, நாம நம்ம வழியை மட்டும் சொல்லுவோம் அப்படின்றது இருக்குல்ல, அந்த எண்ணத்துல ஏதோ எடுத்திருக்காரு. பட் எனிவே படமா நீங்க வந்து பார்க்கும்போது முரண் குறை பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி தானே படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் சார், கமர்ஷியலா வெற்றி பெறுகிற இந்த படத்தை, இப்ப இந்த படத்துல வந்து பெரிய ஆர்டிஸ்டே கிடையாது, ஆனா பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, வருவாய் ரீதியா பெரிய லெவல்ல வெற்றி பெற்றிருக்கு.
கமர்ஷியலா
அதுவே பலர் கண்ணை உறுத்த தானே செய்யுது. இப்ப திருப்பூர் சுப்பிரமணியம் கண்ணெல்லாம் அது உறுத்துது போல இருக்கு.
இப்போ
வாழை ஏண்டா ஓடுதுன்னு நினைப்பார் போல இருக்கு அவர். ஏன்னா அவர் சொல்றாரு வாழை பரவாயில்ல நல்லா போயிட்டு இருக்கு, வெற்றி பெற்றுச்சுன்னு ஒரு வாயில வரல, பரவாயில்லை அப்படிதான் சொல்றாரு. அப்ப அங்கேயே அவருடைய ஆதிக்கம் என்ன இருக்கு? ஸ்டார் காஸ்ட் படங்கள் வந்தா மட்டும் தான் நம்ம பெருசா பேசணும். அப்ப அவர் சொல்ற கருத்துல இனிமே நமக்கு நம்பகத்தன்மை இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும், கிராஸ் செக் பண்ண போல இருக்கு. இதுக்கு முன்னாடியே அவர் எனக்கு, நான் நிறைய முறை அவரை சந்திச்சிருக்கேன், பேட்டி எடுத்திருக்கேன், எனக்கு நல்லாவே தெரியும் அவருக்கு. ஆனா அவர் மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னா ரொம்ப தப்பா இருக்கு அது. அதனால இந்த வாழையில இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஒளிஞ்சு கிடக்குது. அவர் எல்லாத்தையுமா சொல்லிட்டாரு, எல்லாத்தையும் சொல்லல. அந்த பாதிக்கப்பட்டவருடைய எண்ண ஓட்டம், அந்த இறந்து போனவருடைய வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல அந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஏதேதோ நடந்திருக்கலாம். ஒரு அதுக்கப்புறம் அவங்க திருமணத்துக்கு காத்திருந்திருக்கலாம், இந்த சம்பவத்துல நின்று போயிருக்கோம், இல்லை இது மாதிரி எவ்வளவோ சோக நிகழ்வுகள் உள்ளுக்குள்ள போஞ்சிருக்கும். இதையெல்லாம் ஒரு ஒருத்தரும் தோண்டி எடுத்து கதை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது யதார்த்த பலியோட அது படம் வந்து நிச்சயமா மக்கள்கிட்ட போய் ஈஸியாக சேரும். நீங்க உண்மைக்கும் புனைவு கதைக்கும் வித்தியாசம் இருக்கும். அது எழுத்தாளர் சொல்றதெல்லாம் பரபரப்புக்காக, இப்ப இந்த நேரத்துல சொன்னா நம்மள எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் நம்ம ஏத்துக்க முடியாது.
நன்றி சார்.
நன்றி.